Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க, இன்றைக்கி நான் பண்ண போகிற ரெசிபி மீல் மேக்கரில் தாங்க பண்ண போகிறேன். வித்தியாசமாக பல விதமாக மீல் மேக்கரில் எல்லாருமே பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் சூப்பராக அட்டகாசமாக சின்ன மீல் மேக்கரை வச்சு நான் இப்போ சூப்பராக ஒன்று பண்ண போகிறேன். கிரேவி மாதிரி தான் இது. சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைடிஷ் தாங்க. வந்து சாதத்துக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். ஒரு பொரியல் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்க சொல்ல, சின்ன மீல் மேக்கரை எடுத்துகிட்டு வெந்நீரில் எப்பவும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு போட்டு லைட்டாக வெந்நீரில் சுட பண்ணி எடுத்து வச்சுப்போம். அவ்வளோதான், எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுருங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு, இல்லை மசாலா சாமான் எல்லாத்தையும் வதக்கிட்டு சோ வந்து ஜீரகத்தையும் கொஞ்சம் போட்டு மிளகு போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அதெல்லாம் அதையும் சேர்த்து வதக்கிட்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு தக்காளி பழம், மஞ்சள் பொடி, தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சோன்னா இதை ஆறட்டும். நம்ம அதை அப்புறம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் மறுபடியும் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயை போட்டு எண்ணெயை விட்டுருங்க. எண்ணெயை விட்டுட்டு அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு இந்த சின்ன மீல் மேக்கரையும் சேர்த்து போட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பராக அட்டகாசமான ஒரு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் தயாராகிடுச்சு. எந்த டிஃப்ரெண்ட்டு எப்படி வேணாலும் பண்ணலாம். கடைசியாக வந்து பெப்பர் தூள் அப்படியே தூவி விட்டு கொத்தமல்லி போட்டிங்கன்னா அட்டகாசமான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணேங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.